Hello மக்களே, டுடே நீங்கள் பார்த்துட்ருக்க சாஃப்ட் சில்கில் ஒரு saree வேணும்னாலும் ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் முந்தி ரெண்டுமே கான்ட்ராஸ்ட் வந்துடும். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங்க்கு வியர் பண்ணுற சாரீஸுங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் வெறும் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க நம்மக்கிட்ட. ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ஒரு சாரீனாலும் கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்மக்கிட்ட Whatsapp group link இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்லேயே குரூப் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நம்மளே அனுப்புவோம். ஸோ அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் நிறைய கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச கலெக்ஷன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அது எல்லாமே நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஒரு சாரினாலும் ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிஓடி ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு சிஓடி வேணுன்னாலும் நம்ம பண்ணித்தரோம். ஒரு சாரீ வேணுன்னாலும் சிஓடியில் நாங்கள் பண்ணித்தரோங்க. நீங்கள் இதை பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். பாய்.